இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எதுக்கெடுத்தாலும் போராட்டமா அப்படின்னு நினைக்கலாம். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பட்டாக்களுக்கு மேல் வழங்காம இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது நீடிக்குது. நினைச்சு பாருங்க, எப்ப வேணா நீதிமன்றமோ இல்ல அரசு அதிகாரிகளோ தங்களுடைய வீட்டை தங்களுக்கு சொந்தமில்ல அப்படின்னு புல்டோசரை கொண்டு இடித்து விடுவார்களோ அப்படின்னு தினம் தினமும் பதறிக்கொண்டே இருக்க வேண்டுமா? மதுரவாயில், ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம், சோழிங்கநல்லூர், ஆவடி, அம்பத்தூர், மாதாவரம், திருவொற்றியூர் ஆகிய பகுதிகளிலையும் தமிழ்நாடு அரசின் குடிசை மாற்று வாரியத்தில் நீர்பிடிப்பு பகுதிகளான விருகம்பாக்கம், வேளச்சேரி, மயிலாப்பூர், ஆலந்தூர் ஆகிய பகுதிகளிலும் வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பட்டாக்கள் இப்ப வரைக்கும் கொடுக்கப்படாத அவலம் அப்படிங்கிறது தொடருது. உயிர் வாழ்வது என்பது கௌரவமானதாகவும் சுதந்திரமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை அரசியல் சாசனத்தின் வழிகாட்டும் நெறிமுறைகள் வலியுறுத்துது. சுயமரியாதையுடனும் சுதந்திரமாகவும் மனிதன் வாழ இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை ஆகியவற்றை பெறுவதற்கான வாழ்வாதாரம் அத்தியாவசியமானது. ஆனா இந்தியாவுல இப்போது நிலவக்கூடிய அரசியல், சமூக, பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு மற்றும் பாகுபாடுகளை அதிகரிப்பதாகவே இருக்குது. நீர்நிலைகளை அழித்து வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தியதில் அரசுதான் முன்னணியில் இருக்குது. பேருந்து நிலையங்கள், அரசு அலுவலகங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், நீதிமன்றங்கள், நினைவு சின்னங்கள் என அரசால் அமைக்கப்பட்டுள்ளவை பல. இது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்தே அரசால் மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒன்று. தற்போதும் அது தொடர்கிறது. ஆக மக்கள்தான் குற்றவாளிகள் என்பது போல நீதிமன்றங்களும் அதிகாரிகளும் சித்தரிப்பது உண்மைக்கு புறம்பானது. பழைய ஆவணங்களில் உள்ள நீர்நிலைகள் அனைத்தும் மீட்கப்பட வேண்டும் என்றால் அரசால் உருவாக்கப்பட்ட சொத்துக்களைத்தான் அதிகமாக அளிக்க வேண்டியிருக்கும். நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றுகிறோம் என்ற பெயரில் பல ஆயிரக்கணக்கான வீடுகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். வாழ்நாள் முழுவதும் சிறுக சிறுக சேர்த்து கட்டிய இருப்பிடத்திலிருந்து அரசால் இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. ஆவணங்களில் ஏரி, குளம், குட்டை, வரத்து, வாய்க்கால் என்று இருப்பது இப்போது என்னவாக இருக்கிறது என்பதை நீதிமன்றம் ஒரு குழுவை அமைத்து கள ஆய்வு செய்த பிறகு தீர்ப்பளிக்கலாம். ஆனால் அத்தகைய அணுகுமுறைக்கு பதிலாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற முறையில் நீதிபதிகள் தீர்ப்பளிக்கிறார்கள். மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று கூட உத்தரவிடுவதில்லை. இத்தகைய வழக்குகளில் அரசு வழக்கறிஞர்கள் வாதாடுகிற போது உண்மையான நிலைமையை உரிய முறையில் எடுத்துரைக்கிறார்களா என்றால் கிடையாது. இப்போது நீர்நிலையாக இருப்பதை கட்டாயம் பாதுகாக்க, புதிதாக ஆக்கிரமிப்புகள் ஏற்படாமல் தடுக்க அரசு கராரான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் பல தலைமுறைகளாக பல்வேறு வகையான புறம்போக்குகளில் வாழ்ந்து வரும் குடும்பங்களுக்கு வகைமாற்றம் செய்து பட்டா வழங்க அரசு முனைப்புடன் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தேவைப்பட்டால் புதிதாக சட்டம் இயற்றவும் அரசு தயங்கக்கூடாது. சென்னை மாநகரம் விரிவுபடுத்தப்பட்டு கிராம ஊராட்சியாக இருந்த பல பகுதிகள் மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டு விட்டன. கால்நடைகளும் மேய்ச்சலுக்கு செல்வதில்லை. அரசுக்கும் மக்களுக்கும் அந்த நிலம் தேவையெனில் அதை பயன்படுத்துவதில் என்ன தவறு இருக்க முடியும்? ஆனால் நீதிமன்றங்கள் இயந்திரகதியாக பிரச்சனைகளை அணுகுவதால் அரசுக்கும் நெருக்கடி, மக்களுக்கும் தொல்லை. அதே போல நகர பகுதிகளை சுற்றி குறிப்பிட்ட கிலோமீட்டர்களுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் பட்டா வழங்குவதில்லை என்று விதிக்கப்பட்டிருந்த பெல்ட் ஏரியா தடையை திமுக ஆட்சியில் நீக்கியது வரவேற்கத்தக்கது. இதனால் சில லட்சம் குடும்பங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வாழும் ஒவ்வொரு குடும்பமும் கௌரவமாகவும் சுயமரியாதையுடனும் வாழ மனையும் தனி வீடும் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அணுகினால்தான் தீர்வை எட்ட முடியும். இந்த தீர்வை எட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சென்னை மாவட்ட குழுக்கள் சார்பில் டிசம்பர் 16 அன்று குடிமனை பட்டா கேட்டு முதலமைச்சரிடம் லட்சம் பேர் மனு கொடுக்கும் இயக்கம் நடைபெறுகிறது. அதன் கோரிக்கைகள் இதுதான். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் 3இல் 1 வீட்டிற்கு பட்டா இல்லை. தமிழ்நாடு அரசு பட்டா வழங்க பல திட்டங்களை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஏழை எளிய மக்கள் பட்டா கேட்டு போராடிக்கொண்டே இருக்கிறார்கள். நீர்பிடிப்பு பகுதி, புறம்போக்கு, ஆட்சேபனை நிலம் என பட்டா கொடுக்காமல் இருப்பதற்கு காரணங்களை அதிகாரிகள் அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நிலம் சர்வே செய்து 50 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. எனவே நிலத்தை மறு அளவீடு செய்ய வேண்டும். நீர்பிரப்பு பகுதிகளை தவிர்த்து பிற பகுதிகளை வகை மாற்றம் செய்து பட்டா வழங்க வேண்டும். ஆனாதீனம் மற்றும் தனியார் நிலத்தில் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருபவர்களுக்கு பட்டா வழங்க புதிய அரசாணை வெளியிட வேண்டும். அரசு கொடுத்த மாற்று இடத்தில் வீடு கட்டி குடியிருக்கும் மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும். குடிசை மாற்று வாரியத்தால் ஒதுக்கீடு செய்து கொடுத்த நிலங்களுக்கு கிரயப்பத்திரம் பெயர் மாற்றி சான்று வழங்க வேண்டும். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடம் இடம் வாங்கி பணம் கட்டி முடித்தவர்களுக்கு கிரயப்பத்திரம் மற்றும் பெயர் மாற்று சான்று வழங்க வேண்டும். கோவில் நிலங்களில் குடியிருப்போருக்கு அறநிலையத்துறை சட்டப்பிரிவு 34A படி வரைமுறைப்படுத்தி குறைந்த வாடகை தீர்மானிக்க வேண்டும். சுமார் 60 லட்சம் ஏக்கருக்கு மேல் தரிசு நிலம் உள்ள தமிழ்நாட்டில் மக்கள் குடியிருக்க தலா 3 சென்ட் இடம் தருவது சாத்தியமானதே. சொந்த குடிமனை இல்லாத அனைத்து குடும்பங்களுக்கும் குடிமனை வழங்குவது என்று அரசு முடிவுக்கு வர வேண்டும்.